எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் Pushpa Rajamanickam cooking video. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான ராகி லட்டு தான் சே பார்க்க போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ராகி மாவு வேர்க்கடலை மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு ஒரு ஸ்வீட் செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு மாவு எடுத்துக்கிறேன். அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து சூடுபடுத்திக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, லைட்டாக சூடானால் போதும். தண்ணி சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு சூடானால் போதும். இப்போ இந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றக்கூடாது. கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும்.
நல்லா கொதிச்சிச்சு. அந்த சாறு எல்லாமே நல்லா இறங்கணும்.
பிடிச்சா இப்படி புடி வர மாதிரி இருக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா இறுக்கி மூட்டை கட்டி வச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு எந்த மூலிகை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தும்பை தும்பை செடியும் தும்பை பூவோட
இதை இப்போ ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
சோறு சோறு இல்லைடா, சோறு போட்டுங்களா?
ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை சரியாக இருக்கும். இதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிக்கலாம். இதில் ஒரு ஆறு ஏலக்காய் போட்டு பொடி பண்ணிக்கலாம். சர்க்கரையை இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். மாவு பாருங்கள் வெந்துருச்சு. இது இப்படி சூடாக இருக்கும்போதே உடைச்சாதான் நல்லா உடையும். இப்படி நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு உடைங்க, ரொம்ப சூடாக இருக்குது. இது இப்படி உடைச்சாச்சு.
இந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்தால் பரவாயில்ல, இப்படி இருக்கட்டும். இதை எடுத்துட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் உருகிடுச்சு. ஒரு இருபது கிராம் முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப வறுபட தேவையில்லை, ஓரளவுக்கு வறுபட்ட போது. இது ஏற்கனவே வறுத்த கடலை தான். இந்த மாதிரி வறுபட்டால் போதும். இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு ரொம்ப அரைக்க வேணாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். இதை எடுத்துக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகிடுச்சு. இப்போது இந்த ராகி மாவை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காயும் சர்க்கரையும் நான் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு கலக்கிக்கலாம். எல்லா சர்க்கரையும் சேர்த்துடுங்க, கரெக்டாக இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சு கிளறுங்க. இப்போ இது வெந்துடுச்சு. முந்திரியும் வேர்க்கடலையும் பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன், அதை இதோட கலந்துக்கலாம். இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாம் ஏற்கனவே ஆவியில் வேக வச்சதுனால இது ரொம்ப நேரம் வேக வேணுங்கிறதெல்லாம் இல்லை, லைட்டாக வெந்தால் போதும். ம் இதை இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது இப்படியே ஒரு கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது இப்போ ஆறிடுச்சு. இதை அப்படியே லட்டாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டையும் நான் பிடிச்சிட்டேன்.
இப்போ ராகி மாவு வேர்க்கடலை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.